நினைத்து கூட பார்க்க முடியாத ஹுசைனின் கடைசி ஆசை, அதுவும் தன்னுடைய எலும்பில் மூணு நாள் வேற stop பண்ண சொல்லியிருக்காரு மனுஷன். திரைப்பட நடிகரும் கராத்தே பயிற்சியாளருமான ஹுசைனி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில இன்னைக்கு காலமாயிருக்கார். அவரது மறைவுக்கு திரையுலகினர் மற்றும் நெட்டிசன்கள் பலரும் சமூக வலைத்தளம் வாயிலாக இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் இறக்கும் முன்னர் கடைசியாக அளித்த பேட்டியில் தன்னுடைய கடைசி ஆசை என்ன என்பதை ஹுசைனி கூறியிருக்கிறார். அவர் சென்னையில் கராத்தே மற்றும் வில்வித்தை பயிற்சி கூடம் ஒன்றை நடத்தி வருகிறார். அதே போல புத்தா மீது தீராத அன்பு கொண்டவர். அவர் புத்தா செம்பர் ஒன்றையும் நிர்வகித்து வருகிறார். தான் இறந்த பின்னர் தன்னுடைய உடலை மூன்று நாட்கள் அந்த புத்தா செம்பரில் வைத்திருக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். மேலும் அவருடைய தாயின் முடியை வெட்டி அங்கே பாதுகாத்து வருகிறார். அதே போல தன்னுடைய முட்டி எலும்பை தனியாக அங்கு வைத்திருக்கிறார் ஹுசைனி. புத்தர் சிலை செய்வதற்காக தன்னுடைய எலும்பை எடுத்து வைத்திருந்தாராம் ஹுசைனி. ஆனால் அதற்குள் கேன்சர் பாதிப்பு வந்ததால் அவரால் செய்ய முடியாமலே போனது. புத்த செம்பரியில் மூன்று நாட்கள் தன்னுடைய உடலை வைத்திருந்து பின்னர் தான் அதை மதுரைக்கு கொண்டு சென்று அடக்கம் செய்ய வேண்டும் என்பது தன்னுடைய ஆசை என கூறியுள்ளார் ஹுசைனி. தன்னுடைய உருவச் சிலையையும் மதுரையில் நிறுவுவதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு தான் இறந்துள்ளார். ஹுசைனிக்கு உலக சுற்றுலா செல்ல வேண்டும் என்கிற ஆசையும் இருந்ததாம். இந்த ஆண்டு அந்த உலக சுற்றுலாவுக்கு தயாராகி வந்தபோதுதான் அவருக்கு அரிய வகை கேன்சர் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. மார்ச் மாத தொடக்கத்தில் தான் அவருக்கு இந்த பாதிப்பு கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர் இன்னும் சில நாட்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும் என மருத்துவர்கள் சொன்ன நிலையில் அவர்கள் சொன்னபடியே இன்று நடந்தும் விட்டது.
சார்.
வணக்கம் சார்.
அண்ணா வணக்கம், வணக்கம் சார். நல்லா இருங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. நான் உங்க ஃபேஸ்புக் வீடியோ டெய்லி பார்ப்பேன், வாசிக்கிறத பார்ப்பேன், உங்க பாசிட்டிவ் இதெல்லாம் பார்ப்பேன். You are very positive person அண்ணா. நான் வந்து கிட்டத்தட்ட ஸ்கூல்ல இருந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், ஸ்கூல் காலேஜ்ல இருந்து. அதனால நீங்க மனசு விட்டுறாதீங்க. We are fighting.
ஒண்ணுமே நான் கவலையே படல brother.
மனசு விட்டுறாதீங்க, we are fighting.
Brother, நான் கவலையே படல. ஏன் நான் கவலைப்படுறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வர கோழைகளுக்கு தான் சாவு.
ஆமாங்க, ஆமா.
நம்ம எல்லாம் வந்து கராட்டே வீரர், எங்களுக்கு யாரும் சாவேங்கிறதே கிடையாது, பயங்கிறதே கிடையாது. பட் நீங்க வந்து டைம் எடுத்து இத்தனை பேர் அனுப்பி என்ன ச- சந்திக்க அனுப்புனீங்கிறதுக்கு I am so grateful to you. I think
இல்லைங்க, நான் வா- நீங்க நீங்க என்னுடைய வேண்டுதல் இருக்கீங்க. நான் ஆண்டவன்ட்ட வந்து லாஸ்ட் மூணு நாளாவே உங்களை பத்தி வேண்ட ஆரம்பிச்சிட்டேங்கன்னா, ஆஹ் உங்க ஃபேஸ்புக் ரெகுலர் அப்டேட் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க போடுற வீடியோ எல்லாம்.
really என்னோட Facebook என்ன ஒரு சின்ன ஒரு சின்ன சாமானியமான ஒரு
Yes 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 நான் பாக்குறேன். நீங்க அந்த கிட்டார் கிஃப்ட் கொடுத்ததெல்லாம் பார்த்தேன். கிட்டார் வந்து உங்க நண்பனுக்கு கிஃப்ட் கொடுத்தது அதெல்லாம் பார்த்தேன் நானு. அந்த கிட்டார் உங்களோட வேர்ல்டு ஃபுல்லா டிராவல் ஆயிருக்கு. கிட்டார் நீங்க வாசிச்சதை பார்த்தேன். ஹாப்பியா இருங்கன்னா, ரிலாக்ஸா இருங்க.
sure hundred percent thank you thank you so much.
We are there for you. Anything we are there. I'm just phone call வேங்கண்ணா.
God bless you.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. உடம்பு பார்த்துக்கங்க.
Thank you.
பாய்ங்க, பாய்ங்க.
So sweet of you.